Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான வீடியோ தான், என்னுடைய வெயிட் லாஸ் ரொட்டீன். நான் இன்றைக்கி வந்து வெயிட் போட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வெயிட்டு நேற்று வந்து அறுபத்தி மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பது, அதே சேம் வெயிட்டு தான் இன்றைக்கி. நான் வந்து ஆட் பண்ணலை இதில். அந்த மாதிரி மார்னிங் எழுந்திரிச்சு எப்பயும் போல் வந்து லெமன் வாட்டர் குடிச்சிட்டேன்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சண்டே என்ன ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் அப்படின்னா சுட சுட குழி பணியாரம். ஆவி பறக்குது, சூடு நல்லா குழி பணியாரம், அதுக்கப்புறம் சட்னி. இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. லேக்காந்தா சாப்பிடுடியா. கூட பார்த்தீங்கன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஒரு செவ்வாழை பழம். இப்போ நான் இதை கட் பண்ணி இதில் போட்டுக்க போகிறேன். ஒரு கப் ஃபுல்லாக வந்து செவ்வாழை, ஒரு அஞ்சு வேணாம். இதுதான் வந்து என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறேன்.
என்னுடைய டயட் எப்படின்னா எல்லாருமே ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குன்னு நிறைய சிஸ்டர் சொல்லியிருந்தீங்க. ஓ, கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பா பாப்பாங்கெல்லாம் வந்து குஸ்கா வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சண்டேன்றதெல்லாம் சாப்பிட்றாங்க. கொஞ்சமாக நான் வந்து கேசரி வாங்கி சாப்பிட்டேன். அப்புறம் மதியம் லஞ்சு வந்து எனக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாங்க சொன்னாங்க, அம்மா நான் வந்து உனக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா சொன்னால் ஓகேடான்னு சொல்லிவிட்டு அவங்கெல்லாம் குஸ்கா சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு என்ன லஞ்ச் பாப்பா எடுத்துகிட்டு வரான்னு பாருங்கள்.
நாங்களாம் பிரியாணி சாப்பிட்டோம்.
ம்
உனக்கு நான் செஞ்ச ஒரு டிஃபன்.
வாவ், சூப்பராக இருக்குது. Thank you செல்லக்குட்டி, thank you.
Welcome welcome.
என்னுடைய மதிய லஞ்சு.
இன்னொன்று இதே வேணும் வேணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் வந்து பஜ்ஜி போட போகிறோம். ஏன்னா மழை வெளியில், அதனால் கொஞ்சம் அப்படியே சூடாக பஜ்ஜி போட்டு தரலாம் குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாழைக்காய் பஜ்ஜி, அதுக்கப்புறம் வந்து இது உருளைக்கிழங்கு தோல் எடுத்துகிட்டு அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. அதுக்கப்புறம் இது ஆனியன் வந்து எனக்காக எடுத்து வச்சுருக்கேன், ஆனியன் பஜ்ஜி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பால் வாங்கிட்டு வந்திருக்கு, டீ போட்டு பஜ்ஜி சாப்பிட்லான்னு. பஜ்ஜிக்கு வந்து மாவு பார்த்திங்கன்னா சக்தி இதை வாங்கிட்டு வந்திருக்கோம், சக்தி பஜ்ஜி போண்டா மாவு. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அதில் வந்து டிப் பண்ணி போட வேண்டியது தான். வாங்க சுட சுட பஜ்ஜி செய்யலாம். இந்த மாவு ஃபுல்லாக இதில் கொட்டிக்கலாம். இது கால் கிலோ மாவு தான், நான் ஃபுல்லாகவே போட்டுக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் திக்கான பேஸ்ட்டாக கட நம்ம வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்து கரைச்சிக்கலாம். இதில் உப்போ காரமோ எதுவுமே தேவையில்லை, எல்லாமே இதில் இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு வந்து ஒரு இட்லி மாவு பதத்துக்கு வந்து இது பண்ணியாச்சு. இப்போ இதில் ஃபஸ்ட்டு வாழைக்காய் இப்படி டிப் பண்ணிக்கோங்க. இதை எடுத்து அப்படியே ஆயிலில் போட வேண்டியது தான். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்படி ஒவ்வொரு பீஸாக போட்டுக்கலாம்.
வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி டீ மழைக்கு வந்து நல்லது, அதனால் இஞ்சி போட்டாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட பஜ்ஜி, அப்புறம் சட்னி கொண்டு போய் கொடுத்துடலாம். இந்தா உருளைக்கிழங்கு பஜ்ஜி எப்படி இருக்க? இந்தா தேஜு உருளைக்கிழங்கு சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் சூப்பராக இருக்கு. மூணு பேருக்கும் டீ வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஆனியன் பஜ்ஜி, இதில் ஒன்று சாப்பிட்டு பாரு ஆனியன் பஜ்ஜி எப்படி இருக்குன்னு. மாமா அதில் கொஞ்சம் பிச்சு சாப்பிட்டு பாரு ஆனியன் பஜ்ஜி. இந்தா ரெண்டு பஜ்ஜி, ரெண்டு ஆனியன் பஜ்ஜி, டீ.
ஒரு வாழைக்காய், ஒரு வாழைக்காய்
வாழைக்காய் வேணாம் வேணாம், எனக்கு போதும். ரெண்டு ரெண்டு பஜ்ஜி எனக்கு போதும். இது சாப்பிட்டு டீ குடிச்சிட்டு
அட்லீஸ்ட் ஒரு ஒரு ஆனியன் ஒரு வா
டீ சூப்பர்.
நைட்டுக்கு இதுவே நான் சாப்பிட மாட்டேன். ரெண்டு பஜ்ஜி மட்டும். இதில் வந்து பஜ்ஜி ஒரு வாய்,
ஒரு நாள் நூத்தி அஞ்சு வந்துச்சு. அது நூத்தி அஞ்சு
ஒரு வாட்டி சூப்பராக இருக்குது. ஒரு வாய் பஜ்ஜி, ஒரு வாய் டீ.
நூத்தி
இந்த மழைக்கு வெளியில் ஃபுல்லாக இருட்டாக இருக்குது பாருங்கள், இருட்டிட்டு இருக்குது.
இருட்டுல வெளிச்சமா இருக்கு, மழை கொட்டுச்சு சொல்லு.
மழை கொட்டுது, அதுதான் நானும் சொல்கிறேன். மழை வந்தாலே இருட்டிட்டு தானே இருக்குது. ஆமாம், நீ ஒரு ரசம் வச்சுருக்கல, இந்த ரசத்துக்கு வாசனை வந்து பசங்க எல்லாம் இங்கே வந்து காற்று கிடக்கு அப்பாவுடைய ரசத்துக்கு.
ஆமாம்,
ஆ, அந்த ரசம் எப்படி வச்சன்றதை மட்டும் கொஞ்சம் சொல்லேன்.
எனக்கு வைக்க தெரியாது, யூடியூப்பில் தான் பார்த்தேன்.
ஆ,
அதை பார்த்தா ஒன்றும் எப்போ வச்சாலும் யூடியூப் பார்த்து வைப்பேன்.
அது நம்மி நீ
யூடியூப் பார்த்தா இப்போ சரி, அதை என்னென்ன போட்டேன் எப்படி வச்சன்றதை அப்படியே ஷார்ட்டாக கொஞ்சம் சொல்லிவிடு.
அம்மா இல்லம்மா, அம்மா இல்லம்மா, அம்மா அப்பா போ.
இது ரசம் நாங்களாம் கொதிக்க விட மாட்டோம், நீ நல்லா கொதிக்க வைக்கிறல்ல.
அம்மா என்ன தெரியுமா சொல்லிச்சு அப்பா?
ம்
அம்மா அம்மா அப்பா என்ன தெரியுமா சொல்லிச்சு?
ம் ம் ம்
அப்பாவுக்கு ரசம் வைக்க தெரியுமா, வைக்க தெரியுமா, ஆனா ஏதாச்சும் மிஸ்டேக் இருந்துச்சுன்னா என்ன பண்றது, நல்லா இல்லைன்னா என்ன பண்றதுன்னு போனை ஓடிட்டே இருக்கு. அப்பா பாட்டுன்னு ஒரு வேலை பண்ணிக்குது.
ஆ சரி, எப்படி வச்சேன்னு சொல்லுடி மாமா, கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லு.
ஆ
அம்மா ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது தக்காளி வந்து நீங்கள் அப்படியே போடுவீங்க.
ஆ ம்
நான் வந்து கையால் கரைச்சி தக்காளி போடணும். அது தக்காளி தக்காளி அந்த மிளகு சேர்த்து வந்து நம்ம இஞ்சி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும்.
ஆ, தக்க தக்காளி மட்டுமா? அது கூட வேற என்ன? ஆ ம் ம்
அதை கூட போட்டு மிளகாத்தூள் அந்த அரைச்சி வச்சதை போட்டு தக்காளி ப்ளஸ் கொத்தமல்லி கறிவேப்பிலை பச்சை மிளகா ஒரு காஞ்ச மிளகா எல்லாத்தையும் போட்டு கையாலே கரைச்சி கறிவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் போட்டு கரைச்சி வச்சு வாணலை வச்சு வாணலை அந்த அரைச்ச மத்திய ஃபஸ்ட்டில் ஆ லைட்டாக போடலாம்.
ம் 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 புளி போட மாட்டியா? ஆ, அதை சொல்லவே இல்லையே.
லாஸ்ட்டாக லா லாஸ்ட்டாக போடலாம்.
ஆ சரி.
அவ்வளோ. புளி போட்டு போடாத உங்கள் இஷ்டம் தான்.
ம் ம்
வானல் சட்டி வச்சு அந்த இஞ்சி மிளகு சீரகம் அரைச்சி வச்சோம்ல, அதை கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் அதை போட்டு ஒரு மிளகா ஒன்று போட்டு,
ஆமாம். ஆ, ஓ, அதுலேயும் போட்டு இது பண்ணணும், தாளிக்கிறதுலையும் போடணுமா? ரெண்டுத்துலேயுமே போடணுமா?
ஆமாம் ஆமாம், அதை கொஞ்சம் போட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெயில் ஊற்றி கொஞ்சம் மிளகா போ ஒரு மிளகா போட்டு அதை கொஞ்சம் வறுத்து அப்படியே இது ஊற்றி கொதி வரணும்.
ஆ சரி. ஆ ம்
அவ்வளோதான்.
ஆ, அதில் உப்பு போடணும், மஞ்சத்தூள் போடணும், இதெல்லாம் சொல்லவே இல்லையே.
அதை அதிலே போட்டு கரைச்சிடணும்.
தக்காளி.
அதெல்லாம் கரெக்டாக சொல்லணும்ல. ஆ, இதெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க வைக்கணுமா?
நம்ம அக்கா நம்ம அப்பாக்கு செய்யதான் வரும்.
அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரி, இந்த ரசத்தை சாப்பிடும்போது எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க பசங்க.
இந்த பாரு, நீ ஆயிரம் டிஷ்ஷு சாலும் அப்பா வைக்கிற ஒரே ஒரு டிஷ்ஷுக்கு எவ்வளோ ரசம் ஈடாகாது.
ம் சரி, சாப்பிடும்போது பார்க்கலாம்.
ஆமாம்,
அம்மா அம்மா அப்பா வந்து ரசமும் சாம்பாரும் நல்லா வைக்கும்.
என்னம்மா? ஆ ம்
அண்ணி வந்து சிக்கன் குழம்பு இருக்குல்ல, சண்டை சண்டை பண்ணுவல, அது
ம் சண்டே சண்டேவா நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிறோம்?
எப்பயாச்சு ஆயா வரும்போது அப்பெல்லாம் சிக்கன் குழம்பு வைக்கிறோம்ல, அப்போ அதெல்லாம் நல்லா இருக்கும்.
எப்பயாச்சும் ஆயா வந்தா, ஆயா வரும்போது. ஆ ஆமாம். ம்
அப்புறம் வந்து கன்னிக்கு வைக்கிற கார குழம்பு தான்.
ம் ம்
நாங்களாம் இந்த நாங்களாம் இந்த
சுண்டக்காய் வெண்டைக்காய் கார குழம்பு, வெண்டைக்காய் கார குழம்பு, அப்புறம் கிரீன் பட்டாணி கார குழம்பு,
ம் ம் அதெல்லாம் சூப்பராக இருக்கும். தள்ளி தள்ளிக்கோ. ம் ம்
நாங்களாம் இந்த ரசத்துக்கு அடிமை.
அது செம்மையா இருக்கும்.
அடிமை, ரசத்துக்கு ரொம்ப அடிமை.
இந்த ஒரு ரசம் குத்தா நாங்கள் இதுக்கு எவ்வளோ நேரம் வேலை வேணாலும் செய்வோம் நாங்கள்.
ஓ, எனக்கு தண்ணி காயுது. நான் ம் ரசம் வைக்கிறது இவர் வேலையா, ஆனால் சாப்பாடு வைக்கிறது மட்டும் நானா?
சாப்பாடு சாப்பாடு போட்டு
அதையும் ஒரேடியாக செய்யலாம்ல. ஆ, ஏன்னா குக்கரில் தான் ரைஸ் வேணுமா எப்பவுமே. வடித்து சாப்பிட்றது நல்லதா? நீங்கள் வந்து இதில் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பாடு வடித்து சாப்பிட்றது நல்லது இல்லையா, குக்கரில் வச்சாதான் நல்லதுன்னு இவர் சொல்கிறாரு. ஏன்னா இவங்க பேச்சுலராக வந்து சமைக்கும் போது குக்கரில் அதிகமாக சமைச்சிருக்கிறாங்க. அதிகமாக நீ என்னடி சமைச்சிருக்க? அங்கே ஒசூரில் இருக்கும்போது என்ன சமைச்ச?
சாப்பாடு தான் சொல்லுவோம், அவ்வளோதான்.
அதான் என்னென்ன போட்டு சமைச்சிருக்க?
சாப்பாடு இந்த குழம்பு தரமுறை வைப்பா.
சாப்பாடு, அப்புறம் குழம்பு யார் வைக்கிறது? ஓ, துரமுறை வந்து குழம்பு வைக்கிறதா, சாப்பாடு வைக்கிறது மட்டும் இவர் வைப்பாராம். அதனால் அந்த குக்கர் சாப்பாடு தான் நல்லதா, அதுதான் வையின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே சாப்பாடு குக்கரில் வைக்க மாட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் ஃபஸ்ட்டு எனக்காக வை வை அப்படி சொல்கிறாரு. அதனால் குக்கரை வந்து நான் இப்போ சாப்பாடு வைக்க போகிறேன். இவர் ரசம். வேறு எதுனா? அவ்வளோதானா?
பெஞ்சை கிளீன் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு வந்து வைங்க.
பஜ்ஜிலாம் இருக்குது, எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே இதுவாக தான் இருக்குது. அதனால் அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக ரசம் சாதம் மட்டும் சாப்பிட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்ல ரசம் சாதம்.
டெம்டா மாதிரி ஃபுல்லாக இருக்கு.
அதனால் இப்போ குக்கரில் நான் சாப்பாடு வைக்க போகிறேன்.
டேஸ்ட் ரசம் வச்சுக்கலாம்.
ஆ, இன்னொன்று நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், குக்கரில் வைக்கிறது நல்லதா இல்லை வடித்து சாப்பிட்றது நல்லதான்னு சொல்லிட்டு. உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக அவர்கிட்ட நான் காமிப்பேன். ஏன்னா அவர் நினச்சிட்டு இருக்காரு குக்கரில் வைக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறத என்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறாரு. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எது நல்லதுன்ட்டு.
கண்டிப்பா
பாரு, இவர் வந்து இவர்கிட்ட இருக்கிற வேலையை என்னன்னா, அழகாக சமைச்சிட்டு பக்கத்தில் இருக்கிற பாத்திரத்தையும் வந்து வாஷ் பண்ணி அங்கே சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவார். அது ஒரு நல்ல விஷயம் அவர் சமைக்கிறதுல. இது சமைச்சா என்ன பண்ணும் தெரியுமா? அப்படியே கிச்சனையே வந்து அப்படியே ஒரு மாதிரி பண்ணி என்னென்ன கட் பண்ணுமோ எல்லாத்தையும் போட்டுட்டு சாப்பாடை மட்டும் வெளியே கொண்டு வந்துடும். ஆனால் கிச்சன் எல்லாம் வேற மாதிரி இருக்கும். பட் அவர் சமைச்சா அப்படி இல்லை, கிச்சன்லாம் நீட்டாக இருக்கும்.
அது பெரியவங்க, இது அவங்க சின்னவங்க.
நீயும் அதை பார்த்து கற்றுக்கணும்.
சீக்கிரம் தரும்.
ம் குக்கர் சாப்பாடு ஓப்பன் பண்ணிடலாமா?
அவ்வளோ தரும்.
இந்தா குக்கர் சாப்பாடு, குக்கர் சாப்பாடு எப்படி இருக்கு காட்டு. பல பலன்னு வந்திருக்கா தெரியல. நான் கொஞ்சம் ஒரு விசில் எக்ஸ்ட்ரா வச்சேன், ஏன்னா ரசம் சாதத்துக்கு ஒரு மாதிரி ரொம்ப ரஃப்பாக இருந்தால் சாப்பிட முடியாதுல்ல, அதனால. ம் இருந்தாலும் வடித்து சாப்பிட்டாதான்.
நல்லது.
குண்டால தான் வைப்பேன், நீ என்ன மிக்சியில் வச்சிருக்க?
ம்
இதுன்ற மாதிரி இது குக்கர்ல வச்சுடா.
நான் இப்போ சாப்பாடு வச்சு நான் தண்ணி நீச்சல் தான் தெரியும் இல்லையா? தண்ணி தண்ணி தண்ணி.
இப்போ நான் கேட்டிருக்கேன், கமெண்ட்ஸ் வரும் எது நல்லதுன்னு, அப்போ பார்த்துக்கிறேன்.
ம் சரி. ம் சரி.
ம் பட்டுந்தா.
நீ தான் சொல்லுங்க சரியா?
ம்
ஏய் நீயே சொல்லு. சோறு வச்சு தண்ணி வருதா?
தண்ணிக்காக பால் மாறிட்டு நல்லா கொடுக்கணுமா?
இல்லைம்மா தண்ணி வருதா? இல்லை தண்ணி வராது அப்படின்னா தண்ணி.
அந்த தண்ணி வெளியே போகணும்,
ம் சொல்ல தண்ணி வருதா? சொல்லு, நீ சொல்லு. இந்த தண்ணி வராது எப்படி சொல்லுமா?
அவ்வளோதான் எனக்கு இன்னைக்கு சாப்பாடு.
உட்காருமா.
ஸ்மெல்லே வர மாதிரி இருக்குது.
ம் இந்த அப்பா வச்ச ரசம் சுட சுட தக்காளி ரசம் கொஞ்சமாக காட்டு ஊற்றுறேன்.
எல்லாம் சொல்லுங்க. உப்பு தாப்பா சாப்பிட்டு கதை ஊற்றா போதும்.
ம் சாப்பிட்டு பாரு. உப்பு பா உப்பு இருக்கு.
உதறி விடுங்க. பள்ளம் இங்க ஆவி, இங்க ஆவி, இங்க ஆவி, அங்க ஒரு ஆவி, இங்க ஒரு ஆவி, மொத்தம் ரெண்டு, மூணு, நாலு, நாலு ஆவி, அஞ்சு ஆவி, ஆறு ஆவி.
என்னது ஆவி பறக்குதா? பேயோடைய ஆவியா? ம் இரு, அப்பா உப்பு இருக்கான்னு சொல்லட்டும், அப்புறம் எல்லாருக்கும் கொடுத்துறேன். நடி நான் இரு, உப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்கா இவ்வளோ நேரம்?
தெரிய மாட்டேங்குது சூடுல.
நான் நான் பார்க்குறேன், நான் பார்க்குறேன்.
தெரிய மாட்டேங்குதா? அப்படின்னா தெரியலன்னா அப்போ இருக்குதுன்னு அர்த்தம், இல்லைன்னா டக்குன்னு தெரியும்ல. பட்டு காட்டு. ம் அப்பளம் வச்சுக்கோ, அப்பளம் வச்சுக்கோ.
கட்டை
ம்
ஊத்து ஊத்து.
எவ்வளோ ரசம் ஊற்றணுமா தட்டு ஃபுல்லாக? இந்த
ரசத்தை ரசம் மாதிரி சாப்பிடுவா பாரு, அவதான் ரசத்தை.
ம் சரி சாப்பிடு.
எவ்வளோ ஆயில்.
ம் மதியம் ரசம் சாதம்.
ஓ
சரி என்னது மதியம் சாப்பாடு சாப்பிடலன்னு கொஞ்சம் ரசம் சாதம், ஒரே ஒரு அப்பளம்
சாப்பாடு இல்லை.
எனக்கு, அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் நான் ஹெவியாக சாப்பிட்டேன், அதனால் நாளைக்கு கொஞ்சம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து டயட் இருக்கணும். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் சொல்லு. அது எங்கள் அப்பா வச்ச ரசம்
வாங்க எல்லாம் சாப்பிடலாம்.
எப்படி இருக்குடா ரசம்?
வேற லெவல், சொல்ல வார்த்தைகளே இல்லை.
இல்லை ஆ லேக்கா தான் சொல்லும் பாரு இப்போ எப்படி இருக்குன்ட்டு. அவங்க அப்பா ரசம் எப்படிமா இருக்கு?
நோ கலர்
இன்னும் சாப்பிட்டே பார்க்கலையோ?
வேற லெவல்.
ம்
செமையா இருக்கு.
ம் செம்மையாக இருக்கா? சாப்பிடு சாப்பிடு.
அம்மா
உண்மையிலே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. அம்மா விட அப்பா ரசம் செம்மையாக வைக்குது.
அம்மா அப்பா ஒன்று சொல்லிச்சுல்ல, நீ நார்மலா கட் பண்ணிட்டு தண்ணியில போட்டு எடுத்து ரசத்துல போட்டுருவியா?
ம் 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 ம்
அப்பா கடைஞ்சி கலரி அப்புறம் போட்டு.
கையிலே நல்லா பிசையுது ரசத்தை,
ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு
அதனால தான் நல்லா இருக்கு. சூப்பர் சூப்பர் மாமா, வாழ்த்துக்கள். சீக்கிரம் ஹோட்டல் ஓப்பன் பண்ணிடு ரசம் ரசத்துக்கு மட்டும்.
ரசம்.
இன்னையோடைய டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. மார்னிங் நான் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டேன். மதியம் வந்து ப்ரெட் ஆம்லேட் மட்டும் தான் சாப்பிட்டேன். ஈவினிங் வந்து பஜ்ஜியும் காஃபியும் எடுத்துக்கிட்டேன். அதை மேனேஜ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டுமே கொஞ்சமான சாதம் தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஓரளவுக்கு பஜ்ஜி டீ சாப்பிட்டதை நான் வந்து மேனேஜ் பண்ணணும்னா நெக்ஸ்ட் டேவும் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.